அருளிய வியாக்கியானத்துடன் அனுபவித்து வருகிறோம். 22 பாசுரங்கள் வரை அனுபவித்திருக்கிறோம். இன்றைய தினம் 23வது பாசுரத்தை அனுபவிக்க வேண்டும். இதற்கு அழகான முன்னுரையை பிள்ளை லக்கும்ஜியர் அருளியுள்ளார். முதலில் அந்த முன்னுரையை அனுபவிக்கலாம். அதற்கு பிறகு பாசுரத்தையும் அதனுடைய வியாக்கியானத்தையும் அனுபவிக்கலாம். இரண்டு பாட்டாலும் ஆச்சாரிய பரமாச்சாரியர்களான பிள்ளையுடையவும் எம்பெருமானாருடையவும் அபிமானத்தாலே பேரு தப்பாது என்று நிச்சயித்து, முந்தின ரெண்டு பாசுரங்களிலே என்ன அர்த்தம் காட்டப்பட்டது என்பதை முதலிலே எடுத்து பிள்ளைலோகஞ்சியர் காட்டுகிறார். கீழ் இரண்டு பாட்டாலும் முந்தின பாசுரம் அதற்கு முந்தின பாசுரம் 21 22 ஆகிய ரெண்டு பாசுரங்களாலே சுவாச்சாரிய பரமாச்சாரியர்களான தன்னுடைய ஆச்சாரியன் பரமாச்சாரியன், பரமாச்சாரியனா தன்னுடைய ஆச்சாரியனுக்கு முற்பட்ட ஆச்சாரியன் என்று அர்த்தம், எல்லோருக்கும் பொதுவான ஆச்சாரியன் என்று அர்த்தம். பிள்ளையுடையவும் எம்பெருமானாருடையவும், தன்னுடைய ஆச்சாரியன் பிள்ளை, திருவாய்மொழி பிள்ளை, பரமாச்சாரியர் யாரு? எம்பெருமானார் என்று அதை காட்டுகிறார். அப்படி எம்பெருமானாருடையவும் அபிமானத்தாலே பேரு தப்பாது என்று நிச்சயித்து, அவர்களுடைய கருணையினாலே அவர்கள் நம் பக்கத்திலே வைத்திருக்கக்கூடிய அந்த கடாட்சத்தினாலே நமக்கு பேரு தப்பாது என்று நிச்சயித்து, இப்படி நிச்சிதமான பின்பு வடிவுடை மாதவன் என்னும்படி புதுக்கணிப்போடைய சபரிகரனாய், அப்படி நிச்சிதமான பின்பு பேரு தப்பாது என்று நிச்சிதமாகிவிட்டது. நமக்கு எம்பெருமானாருடைய கிருப்பையினாலேயும் திருவாய்மொழி பிள்ளையுடைய கிருப்பையினாலேயும் பேரு கிடைக்கப் போகிறது. அப்போ அந்த பேற்றை நாம் மிக விரைவிலே பெற்றுவிடலாமே என்று ஆசைப்படக்கூடிய அந்த நிலை, அதைத்தான் இங்கே காட்டுகிறார். இப்படி நிச்சிதமான பின்பு வடிவுடை மாதவன் என்னும்படி, அழகான உருவத்தை உடைய மாதவன் ஸ்ரீமன் நாராயணன் என்னும்படி புதுக்கைப்போடே, நல்ல புதுமையான ஒரு வடிவத்தோடு எம்பெருமான் எழுந்தருளி இருக்கிறான். சபரிகரனாய், தன்னுடைய அடியார்கள், நித்தியசூரிகள், முக்தர்கள் இவர்கள் எல்லாரும் எம்பெருமானோட கூட இருக்கிறார்கள். அதுதான் சபரிகரனாய் என்ற அர்த்தம். பரிகரன் என்றால் ஒரு தனக்கு உதவிக்கு இருக்கக்கூடியவர் என்ற அர்த்தம். சபரிகரனான அந்த உதவிக்கு இருக்கக்கூடியவர்களோட கூடியிருப்பவர். நித்தியசூரிகள் இவர்கள் எல்லாம் முக்தர்கள் எல்லாம் எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடியவர்கள். அப்படி அவர்களோட கூடியிருக்கிறான். திவ்யாஸ்தான மண்டபத்திலே, திவ்ய ஆஸ்தான மண்டபம் பரமபதத்திலே நடுவிலே இருக்கக்கூடிய மண்டபத்திலே எம்பெருமான் வீற்றிருப்பான். அந்த மண்டபத்திலே திவ்ய சிம்மாசனத்திலே, அழகான இந்த திவ்யமான சிம்மாசனத்திலே திவ்ய மகிஷி பரிவிருத்தனாய் எழுந்தருளியிருக்கிறார். இந்த மகிஷிகள் அதாவது பிராட்டிமார்கள், திவ்யமான பிராட்டிமார்கள், அவர்களோட கூடி எழுந்தருளி இருப்பவன். அப்படி எழுந்தருளி இருக்கிற ஸ்ரீமன் நாராயணனான ஸ்ரீ வைகுண்டநாதனை கடுக அனுபவிக்கும்படி, அப்படிப்பட்ட ஸ்ரீமன் நாராயணனான ஸ்ரீ வைகுண்டநாதன். நாராயணன் என்றால் அது கல்யாண குணங்களை சொல்லக்கூடியது, எம்பெருமான் சேஷி என்பதை சொல்லக்கூடியது. அந்த திருநாமத்தை வைத்து இங்கே காட்டுகிறார். நாராயணனான ஸ்ரீ வைகுண்டநாதனை, பரம்பதத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமானை கடுக அனுபவிக்கும்படி எனக்கு நாதரான தேவரீர் பன்னியருள வேணும் என்கிறார். எனக்கு நாதரான தேவர், அதாவது எனக்குன்னா இங்கே மணவாள மாமுனிகள், அவருக்கு நாத்தரான தேவர்னா யாரு? எம்பெருமானார். அவர் பண்ணியருள வேண்டும் என்று அவரிடத்திலேயே நேரே பிரார்த்திக்கிறார் இந்த பாசுரத்திலே. பாசுரத்தை பார்க்கலாம். அடியார்கள் குழாங்கள் அழகோலக்கம் இருக்க ஆனந்தமயமான மாமணி மண்டபத்து படியாதுமில் படுக்கையாயிருக்கும் அனந்தன் பணாமணிகள் தம்மின் ஒளிமண்டலத்தினிடையில் வடிவாரும் மாமலரால் வலவருகும் மற்றை மண்மகளும் ஆய்மகளும் இடவருகும் இருக்க நடுவாக வீற்றிருக்கும் நாரணனை கடுகனான் அனுபவிக்கும் வகை நல்கன் எதிராசா. எம்பெருமான் ஸ்ரீதேவி நாச்சியார், பூமி தேவி நாச்சியார், நீலாதேவி நாச்சியார் இவர்களோட சேர்ந்து பரம்பதத்திலே இந்த ஆதிசேஷ பரியங்கத்திலே எழுந்தருளி இருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்திலே அடியார்கள் எல்லாம் கூடியிருக்கிறார்கள். நித்தியசூரிகள், முக்தர்கள் எல்லாரும் கூடியிருக்கிறார்கள். அந்த நிலையிலே எம்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய அந்த நாராயணனை நான் அனுபவிக்கும் வகை நல்கு, நானும் சென்று அனுபவிக்கும்படிக்கு எம்பெருமானாரே தேவரீர் தான் கிருபை பண்ண வேண்டும் என்று இந்த பாசுரத்துக்கு அர்த்தம். முதல்ல பதவுரை பார்க்கலாம். என் எதிராசா அடியனுக்கு சுவாமியாய் எதிகளுக்கு நாதரானவரே. என் எதிராசா, என்னன்னா எனக்கு சுவாமியாக இருக்கிறார், அடியனுக்கு சுவாமியாக இருக்கிறார். அதுக்கு மேல எதிகளுக்கு நாதரானவரே, எதிகள்னா சன்னியாசிகள், அவர்களுக்கு தலைவரானவரே. அடியார்கள் குழாங்கள் நித்தியமுக்த பிருந்தங்கள். பிருந்தம்னா கூட்டம்னு அர்த்தம். அடியார்கள் குழாங்கள் என்றால் கூட்டம். எந்த கூட்டம் இங்கே? நித்தியர்களுடைய கூட்டம், முக்தர்களுடைய கூட்டம், இவர்களெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த கூட்டம். அனந்த கருட விஸ்வக்சேன பிரமுகரான நித்திய வர்க்கமும் பராங்குஷ பரகால யதிவராதிகள் தொடக்கமான முக்த வர்க்கமும் மணிகளையும் முத்துக்களையும் நிறைத்தா போலே அழகோலக்கம் இருக்க, அழகோலக்கமாக வரிசையடையவே சேவித்திருக்க. அதாவது அடியார்கள் குழாங்கள், இந்த அடியார்கள் குழாங்கள் எப்படி இருக்கிறது என்பதை இங்கே காட்டுகிறார். அனந்த கருட விஸ்வக்சேன பிரமுகரான நித்திய வர்க்கமும், அதாவது நித்திய வர்க்கம், நித்தியசூரிகள், அந்த கூட்டத்திலே யாரெல்லாம் இருக்கிறார்கள்? அனந்தன் இருக்கிறான், ஆதிசேஷன், கருடர், அதுக்கு மேல விஸ்வக்சேனர், இவர்களெல்லாம் நித்தியசூரிகள் கூட்டத்தில் இருக்கிறார்கள். அதுக்கு மேல முக்தர்கள் கூட்டம். அடியார்கள்னா நித்தியர்களையும் முக்தர்களையும் சேர்த்து தானே சொன்னோம். முக்தர்கள் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? யாருடைய தலைமையிலே இருக்கிறார்கள் என்றால் பராங்குஷ பரகால யதிவராதிகள் தொடக்கமான முக்த வர்க்கமும். முதல்ல நம்மாழ்வார் இருப்பார், திருமங்கை ஆழ்வார் இருப்பார், எம்பெருமானார் இருப்பார். அப்படிப்பட்ட அந்த வரிசையிலே இருக்கக்கூடிய முக்த வர்க்கமும் மணிகளையும் முத்துக்களையும் நிறைத்தாற் போலே அழகோலக்கம் இருக்க.
அழகோலக்கம்னா ஒரு பெரிய சபையிலே எழுந்தருளி இருக்கிறார்கள். எப்படி மணிகளையும் முத்துக்களையும் நிறைத்தா எப்படி இருக்குமோ அதே போல நித்தியசூரிகளும் முக்தர்களும் இந்த பரம்பதத்திலே எழுந்தருளியிருக்கிறார்கள். அழகோலக்கம் இருக்க, அழகோலக்கமாக வரிசையடையவே சேவித்திருக்க, எல்லோரும் எம்பெருமானை நன்றாக சேவித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே ஆனந்தமயமான மாமணி மண்டபத்து நிரதிசய ஆனந்த ஜனகமான திருமாமணி மண்டபத்திலே எல்லையில்லாத ஆனந்தத்தை உண்டாக்கக்கூடியதான திருமாமணி மண்டபம். அதுதான் பரம்பதத்திலே இருக்கக்கூடிய நடுவு மண்டபம். அங்கேதான் எம்பெருமான் முக்கியமாக வீற்றிருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய திருமாமணி மண்டபத்திலே படியாதுமில், படினா உபமானம், உதாரணம் என்ற அர்த்தம். இதற்கு உதாரணமாக சொல்ல முடியுமானா ஆதிசேஷனுக்கு ஒரு உதாரணமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நிலையிலே இருக்கக்கூடியவர் ஆதிசேஷன். படியாதுமில் உபமானம் ஒன்றுமில்லாதிருப்பதான படுக்கையாயிருக்கும், திவ்ய பரியங்கமாயிருக்கும், நல்ல வாசனை, நல்ல குளிர்ச்சி, மென்மை போன்ற குணங்கள் எல்லாம் இருக்கக்கூடியது இந்த படுக்கை. அப்படிப்பட்ட படுக்கையிலே திவ்ய பரியங்கமாயிருக்கும், அது திவ்ய பரியங்கமாக இருக்கும், திவ்ய ஆசனமாக இருக்கும். அதிலே அனந்தன் திருவனந்தாழ்வானுடைய பணாமணிகள் தம்மின் ஒளி மண்டலத்தின் இடையில், அந்த பணாமணிகள், பணாரத்னங்கள், அந்த பணங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ரத்னங்கள். ஆதிசேஷன்னா பாம்பு தானே, அந்த பாம்பு வடிவத்தில் இருக்கும் பொழுது அவருடைய தலைக்கு மேலே ரத்னங்கள் இருக்கும். அந்த ரத்னங்களை காட்டுகிறாங்க. அந்த ரத்னங்களின் பணாரத்னங்களின் ஜோதிர் மண்டலத்தின் நடுவே, அந்த ஜோதி மண்டலம் பெரிய ஒளிப்பிழம்பாக இருக்கு, அந்த மண்டலத்தின் நடுவே அப்படிப்பட்ட ஒரு பெரிய அழகான சன்னிவேசத்திலே எம்பெருமான் இந்த ஆதிசேஷனிலே எழுந்தருளி இருக்கிறான் என்பதை காட்டுகிறார். அப்படி பணாரத்னங்களின் ஜோதிர் மண்டலத்தின் நடுவே வடிவாரும் ஆமலராள், வடிவாயினின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கை என்கிறபடியே சௌந்தரியத்தால் மிக்க சௌகுமாரியத்தை இட்டு நிரூபிக்கும்படியான பெரிய பிராட்டியார். அவளுடைய பிராட்டியுடைய சௌந்தரியம், அழகு, அதுக்கு மேல மிக்க சௌகுமாரியம், அவளுடைய மென்மை, இதையெல்லாம் விட்டு நிரூபிக்கும்படியான பெரிய பிராட்டியார். பெரிய பிராட்டியார்னு பொதுவா சொன்னா தெரியாது, ஆனா மிகவும் அழகானவள், மிகவும் இளம் வயதை உடையவள், மிகவும் மென்மையானவள், இப்படியெல்லாம் அவளுக்கு நிரூபகமாக இருக்கு, பெரிய பிராட்டியாருக்கு நிரூபகமாக இருக்கு என்று காட்டுகிறார். வலவருகும், அது வலது பக்கத்திலும், எப்பொழுதுமே ஸ்ரீதேவி நாச்சியார் வலது பக்கத்தில் தான் இருப்பாள். பூமி தேவி நாச்சியார், நீலாதேவி நாச்சியார்கள் வந்தால் இடது பக்கத்தில் இருப்பார்கள். அப்படி வலது பக்கத்திலும் மற்ற மண்மகளும் ஆய்மகளும் தது அந்நியரான பூமி பிராட்டியும் நீலாதேவியும், அதாவது பிராட்டி பெரிய பிராட்டியாரை தவிர இருக்கக்கூடிய மற்றைனா வேறுபட்ட பூமி பிராட்டியும் நீலாதேவியும் இடவருகும் இடது பக்கத்திலும் இருக்க சேவித்திருக்க, அவர்கள் இருவரும் மூவரும் எம்பெருமானுக்கு இரு பக்கத்திலும் நின்று கொண்டிருக்கிறார்கள். பூமி பிராட்டி, நீலாதேவி இவர்கள் இருவரும் இடது பக்கம் இருக்கிறார்கள்.
ஸ்ரீ மகாலட்சுமி அவள் வலது பக்கம் இருக்கிறாள். அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலையிலே சேவித்திருக்க நடுவாக வீற்றிருக்கும் அவர்கள் எல்லாரும் எம்பெருமானையே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த காலத்திலே நடுவாக வீற்றிருக்கும் இவர்களுக்கு நடுவே மூன்று மின் கொடிகளோட கூடி தாமரை பூத்ததொரு காளமேகம் போலே. நடுவாக வீற்றிருக்கும் என்பதற்கு இங்கே விளக்கம் கொடுக்கிறார். மின் கொடியைப் போலே எம்பெருமான் இருக்கிறானாம். எப்படி என்றால் மூன்று இல்ல பிராட்டிகள் எல்லாம் மின் கொடிகள், அந்த மின் கொடிகளோட சேர்ந்து ஒரு தாமரையானது பூத்தா எப்படி இருக்கும், அதே போல எம்பெருமான் தாமரையாக இருக்கிறான். மற்ற பிராட்டிகள் எல்லாம் மின் கொடிகளைப் போல இருக்கிறார்கள். அப்படி தாமரை பூத்ததொரு காளமேகம் போலே வீற்றிருந்து ஏழுலகும் தனிக்கோல் செல்ல எழுந்தருளி இருக்கிற நாரணனை, வீற்றிருந்து ஏழுலகும் தனிக்கோல் செல்ல வீவில் சீர் ஆற்றல் மிக்காளும் அம்மானை வெம்மா பிளந்தான் பிளந்தான் தன்னை என்று இங்கே காட்டுகிறார். வீற்றிருந்து ஏழுலகும், அந்த பாசுரத்திலே ரொம்ப ஆச்சரியமான ஒரு பதிகம் அது. வீற்றிருந்து ஏழுலகும் என்கிற பதிகம் நாலாம் பத்திலே ஐந்தாம் பதிகம். இந்த பதிகத்திலே அதுக்கு முன்னாடி மண்ணை இருந்து துழாவி அந்த பதிகம். மண்ணை இருந்து துழாவியிலே எம்பெருமானை பிரிந்து ஆழ்வாருக்கு மிக மிக வருத்தம் ஏற்படுகிறது. அதாவது சதுருஷ பதார்த்தங்களையும் எம்பெருமானை ஒத்திருக்கக்கூடிய பதார்த்தங்களை எல்லாம் பார்த்து இது எம்பெருமானா எம்பெருமானா என்று அழுகிறார். அப்புறம் அந்த பதிகத்திலே எங்கே எம்பெருமான் வருகிறான், எங்கே எம்பெருமான் வருகிறான் என்று மிகவும் வருந்தி ஆழ்வார் அருளி செய்கிறார். அதிலே எம்பெருமானே பார்த்து பயந்து விடுகிறான். ஆழ்வாருக்கு ஒருவேளை கடைசி காலம் வந்துவிட்டதோ என்று நினைத்து இனி இவரை நாம் இருக்க வேண்டும் என்றால் நாம் பரம்பதத்திலே எப்படி இருக்கிறோமோ அதை இவருக்கு காட்டிக் கொடுக்க வேண்டும் என்று இந்த வீற்றிருந்த ஏழுலகம் என்ற பதிகத்திலே ஆச்சரியமாக காட்டிக் கொடுக்கிறார். எம்பெருமான் அதை காட்டிக் கொடுக்கிறான் ஆழ்வாருக்கு. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அந்த வீற்றிருந்த ஏழுலகம் என்கிற பாசுரத்திலே சொன்னபடிக்கு எம்பெருமான் அந்த பரம்பதத்திலே வீற்றிருக்கிறான். தன்னுடைய பெருமை தெரியும்படிக்கு அந்த சிம்மாசனத்திலே எழுந்தருளி இருக்கிறான், பரியங்காசனத்திலே எழுந்தருளி இருக்கிறான். அப்படி எழுந்தருளி இருக்கிற எம்பெருமான், அதாவது மூன்று மின்கொடிகளோட கூடி தாமரை பூத்ததொரு காளமேகம் போலே, ஒரு மூன்று மின்கொடிகள் சேர்ந்து மெல்லிதான கொடிகள், அந்த கொடிகள் அதுக்கு நடுவிலே ஒரு தாமரை பூத்திருந்தால் அதுவும் நல்ல கருத்த நிறத்திலே காளமேகத்தை போல இருந்தால் எப்படி இருக்குமோ அதை போல எம்பெருமான் இங்கே வீற்றிருந்து ஏழுலகம் என்று சொல்லும்படிக்கு தனியாக செங்கோல் நடாவி கொண்டிருக்கிறான், செங்கோலை நடத்தி கொண்டிருக்கிறான் பரம்பதத்திலே எழுந்தருளியிருந்து அதை காட்டுகிறார். நாரணனை, நாரணனா ஸ்ரீ வைகுண்டநாதனை, ஸ்ரீ வைகுண்டநாதன் அந்த எம்பெருமான் பரம்பதத்திலே இருக்கக்கூடிய எம்பெருமான் கடுக சீக்கிரமாக அந்த எம்பெருமானை மிக விரைவிலே நான் அடியேன் அனுபவிக்கும் வகை அனுபவிக்கும் பிரகாரத்தை நல்கு பிரசாதித்து அருள வேண்டும். எனக்கு கொடுத்தருள வேண்டும். என் எதிராசா நல்கு என்று இவ்விடத்திலும் இவ்விடத்திலே சம்போதிக்கவுமாம். என் எதிராசா நல்கு என்று அழைத்து சொல்வதாக இந்த இடத்துல வைத்துக் கொள்ள வேண்டும் என்று காட்டுகிறார். படியாதுமில் அனந்தன், படியாதுமில் அனந்தன்னா எம்பெரும் அந்த ஆதிசேஷனுக்கு படி இல்லை, ஒப்பு இல்லை. படினா ஒப்பு, இவர் படியிலே வேற யாரும் இல்லை என்று சொல்லுவார்கள். அப்படி ஒப்பில்லாத ஆதிசேஷன், ஒப்பில்லாத படுக்கையாக இருக்க, இதை போல ஒரு படுக்கை எங்கேயாவது இருக்க முடியுமா உலகத்திலே ஆதிசேஷனை போல என்று சொல்லும்படிக்கு இந்த ஆதிசேஷன் அழகான படுக்கையாக இருக்கிறார் என்று பாசுரத்தை காட்டுகிறார். வியாக்கியானம் பார்க்கலாம். அடியேனுக்கு சுவாமியாய், இந்த பாசுரத்திலே அடியார்கள் குழாங்கள் அழகோலக்கம் இருக்க ஆனந்தமயமான மாமணி மண்டபத்து என்று தொடங்கி இந்த பரம்பதத்திலே இருக்கக்கூடிய எம்பெருமானை நான் எவ்வளவு சீக்கிரம் காணப்போகிறேன் என்று மாமுனிகள் ஆசைப்பட்டு கேட்கிறார். அதிலே என் எதிராசா என்று எம்பெருமானாரை அழைத்து சொல்வதாக இந்த பாசுரத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். தனக்கு சுவாமியாக இருக்கக்கூடிய, எனக்கு அடியனுக்கு சுவாமியாக இருக்கக்கூடிய எதிகளுக்கு நாதரானவரே, அடியனுக்கு சுவாமியாய் எதிகளுக்கு நாதராக இருப்பவரே என்று அழைத்து மேலே விஷயத்தை காட்டுகிறார். நல்கு என் எதிராசா, இந்த என் எதிராசா முதல்ல வியாக்கியானம் பண்ணிட்டார். அடியனுக்கு சுவாமியாய், என்னன்னா அடியனுக்கு சுவாமியாய், எதிராசா எதிகளுக்கு நாதரானவரே என்று அழைத்து இங்கே விளக்கம் கொடுக்கிறார். அடியார்கள் குழாங்கள் என்றும் மாமணி மண்டபத்து அந்தமில் பேரின்பத்தடியர் என்றும் சொல்லுகிறபடியே அடியார்கள் குழாங்களை உடன் கூடுவது என்று கொலோ என்று அந்தாமத்தன்பிலே, அந்தாமத்தன்பு என்கிற பதிகத்திலே ஆழ்வார் ஆசைப்படுகிறார். எப்பொழுது நான் இந்த நித்தியசூரிகளுடைய குழாங்களிலே நான் போய் இருந்து எம்பெருமானை அனுபவிக்கப் போகிறேன் என்று அங்கே ஆசைப்பட்டார். அந்த ஆசையை சூழ் விசும்பணி முகிலிலே எம்பெருமான் 9ஆம் பத்து கடைசி 10ஆம் பத்து 9ஆம் பதிகத்திலே மாம் அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இருந்தமை என்று அந்த இடத்துல எடுத்து காட்டுகிறார். தான் ஆசைப்பட்டதை எம்பெருமான் தனக்கு நடத்தி கொடுத்தான் என்பதை 10ஆம் பத்திலே 9ஆம் பதிகத்திலே சூழ் விசும்பணி முகிலிலே காட்டுகிறார். அதுதான் அடியார் குழாங்கள் என்றும் மாமணி மண்டபத்து அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இருந்தமை என்றும் சொல்லுகிறபடியே அனந்த கருட விஸ்வக்சேன பிரமுகரான நித்தியவர்க்கமும், நித்தியவர்க்கம்னா நித்தியசூரிகள், அவர்களெல்லாம் அனந்தன், கருடன், விஸ்வக்சேனர் முதலானவர்கள். அனந்தன்னா ஆதிசேஷன், கருடன்னா கருடன் நமக்கு தெரியும், விஸ்வக்சேனர் சேன முதலியார், இவர்கள் தொடக்கமான நித்தியவர்க்கம் நித்தியசூரிகள். அதுக்கு மேல பராங்குஷ பரகால யதிவராதிகள் தொடக்கமான முக்தவர்க்கமும், முக்தவர்க்கம்னா இந்த உலகத்திலே இருந்து முக்தி அடைந்தவர்கள். நித்தியசூரிகள்னா எம்பெருமானை பிரியாமல் எப்பொழுதும் இருப்பவர்கள். முக்தவர்க்கம் முக்தர்கள்னா இந்த உலகத்திலே துன்பப்பட்டு இருந்து கொண்டு அதற்கு பிறகு எம்பெருமானுடைய கடாட்சம் அவர்கள் மீது பட்டு அவர்கள் முக்தர்களான ஆனவர்கள், விடுபட்டவர்கள், இந்த உலகத்திலிருந்து விடுதலை பெற்றவர்கள், பரம்பதத்தை சென்று அடைந்தவர்கள். அவர்கள் யாரெல்லாம்? பராங்குஷ பரகால போன்றவர்கள். பராங்குஷர் நம்மாழ்வார், பரகாலர் திருமங்கையாழ்வார், யதிவராதிகள் போன்ற ஆச்சாரியர்கள், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் எல்லாரும் முக்தவர்க்கத்திலே அடக்கம். இப்படி தொடக்கமான முக்தவர்க்கமும் மணிமுக்தாதிகளை நிறைத்தா போலே, மணிகளையும் முத்துக்களையும் நிறைத்தாற் போலே அழகோலக்கமாக, அழகோலக்கம்னா ஒரு பெரிய சபையிலே வரிசையாக, அழகோலக்கமாக வரிசை அடையவே சேவித்திருக்க, எம்பெருமானை எல்லோரும் சேவித்திருக்கிறார்கள். எல்லோரும் ஒரு பக்கத்திலே நித்தியசூரிகள், ஒரு பக்கத்திலே முக்தர்கள் என்று எல்லோரும் சேவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சேவித்திருக்க ஆனந்தமயாய மண்டப ரத்னாய நமஹ என்று என்கிறபடியே இந்த ஆனந்தமயமான மண்டபத்திலே அதிலே ரத்னமாக இருக்கக்கூடியவன் அவனை வணங்குகிறேன் என்று சொல்லும்படிக்கு அந்த எம்பெருமான் மிக அழகான இந்த மண்டபத்திலே நடுநாயகமாக வீற்றிருக்கிறான். அப்படி சொல்லுகிறபடியே நிரஸ்த அதிசய ஆனந்த ஜனகமான, நிரஸ்த அதிசய ஆனந்த ஜனகம், மிகவும் அதிகமான ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய உருவாக்கக்கூடிய திருமாமணி மண்டபத்திலே, இந்த பெரிய மண்டபம் திருமாமணி மண்டபம் என்று கொண்டாடப்படுகிறது. பரமபதத்திலே நடுவிலே இருக்கக்கூடிய மண்டபம், அதிலே தான் எம்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய அந்த நிலை இருக்கு. அங்கே அசேஷ சேஷவிருத்திகளுக்கும் சைத்திய மார்தவாதிகளுக்கும் உபமானமின்றியிலே இருப்பதான படியாதுமில் என்று பார்த்தோம். படியாதுமில் அனந்தன், படியாதுமில் படுக்கையாய் இருக்கும் அனந்தன் என்று பார்த்தோம். படியாதுமில்னா ஒப்பில்லாத, உபமானமன்றியிலே இருப்பதான ஒரு ஆதிசேஷனுக்கு உதாரணமாக யாரையாவது சொல்ல முடியுமா? முடியாது. மென்மையாக இருக்கக்கூடியதுக்கு ஆதிசேஷன் அடையாளம் சொல்லலாம், உதாரணம் சொல்லலாம். ஆனா ஆதிசேஷன் எப்படி இருப்பான்னு அதுக்கு உதாரணம் சொல்ல முடியாது. அப்படி தனக்கு படி இல்லாத, தனக்கு ஒப்பிட்டு சொல்ல முடியாதபடிக்கு யாரும் இல்லாத அப்படிப்பட்ட ஆதிசேஷன் என்று காட்டுகிறார். அது அசேஷ சேஷவிருத்திகளுக்கும், அசேஷ சேஷவிருத்திகள்னா ஒரு கைங்கரியம் விடாம எல்லா கைங்கரியத்தையும் ஆதிசேஷன் செய்கிறார். சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம், நீழ்கடலுள் என்றும் புனையாம், மணிவிளக்காம், பூம்பட்டாம், புல்கமனையாம், திருமார்க்கு அரவு என்று பொய்கையாழ்வார் எடுத்து காட்டுகிறார். அதே போல நிவாச சையா ஆசன பாதுகா அம்சுக உபதான வருஷாதப என்று ஆள வந்தார். இதே விஷயத்தை எடுத்து ஸ்தோத்திரரத்னத்தை எடுத்து காட்டுகிறார். அப்படி சொன்னபடிக்கு எல்லா விதமான சேஷவிருத்திகளுக்கும் எல்லா விதமான கைங்கரியங்களும் செய்வதிலே ஒரு ஒப்பில்லாதவர் ஆதிசேஷன். அது மட்டும் இல்லை, சைத்திய மார்தவா போன்ற குணங்கள், குளிர்ச்சி, மென்மை, வாசனை போன்ற குணங்களுக்கும் இவருக்கு இருக்கக்கூடியதை போல வேறு யாரிடத்திலும் அப்படிப்பட்ட ஆச்சரியமான குணங்கள் இருக்காது என்று ரெண்டு விதத்திலையும் ஒப்பில்லாதவர். அப்படிப்பட்ட திவ்ய பரியங்கமாயிருக்கிற, அப்படிப்பட்ட திவ்ய பரியங்கம், திவ்யமான ஒரு ஆசனமாக இருக்கக்கூடிய அந்த ஆதிசேஷன் அவரை எப்படி பாசுரத்திலே காட்டியிருக்காருன்னா, ஆயிரம் பைந்தலை அனந்த, ஆயிரம் பைந்தலை அனந்தன், ஆயிரம் பைந்தலை அனந்தன், ஆயிரம் தலைகளை உடைய பணாமணிகளை உடைய அனந்தன் என்றும், சிறப்புடைய பணங்கள் மிசை செழுமணிகள் விட்டெரிக்கும் என்றும், அழகான அந்த பணாமணிகளிலே ரத்னங்கள் எல்லாம் ஒளிவிட்டு கொண்டிருக்க, அந்த பணங்களிலே ரத்னங்கள் எல்லாம் ஒளிவிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆதிசேஷன், அந்த ஒளியானது விட்டெரிக்கும், அந்த மணிகள் அழகாக ஒளியை கொடுத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லும்படிக்கு, அதுக்கு மேலே தெய்வச்சுடர் நடுவுள் என்று சொல்லும்படியான ஒரு தெய்வீக ஒளி வட்டமாக அந்த ஆதிசேஷன் இருக்கிறார். அப்படி அவருக்கு நடுவிலே எழுந்தருள் இருக்கக்கூடிய எம்பெருமான் அதை காட்டுகிறார் என்றும் சொல்லும்படியான பணாரத்னங்களின் ஜோதிர் மண்டலத்தின் நடுவே, அந்த பணாமணிகளின் அதிலே இருக்கக்கூடிய ஒளி வெள்ளம், அந்த ஆதிசேஷனுடைய தலையிலே இருக்கக்கூடிய தலைகளிலே இருக்கக்கூடிய ஒளிகள், ரத்னங்கள், அந்த ரத்னங்களிலிருந்து ஒளி வெள்ளம் பெருகி கொண்டிருக்கிறது. அதற்கு நடுவே எம்பெருமான் வீற்றிருக்கிறான். எம்பெருமான் எப்படி வீற்றிருக்கிறான் என்பதை அடுத்தது காட்டுகிறார். வடிவாயினின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கை என்றும், அது வடிவாரும் மாமலரால் வளவருகும் மற்றை மண்மகளும் ஆய்மகளும் இடவருகும் இருக்க, அதை விளக்குகிறார் இங்கே. வடிவாயினின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டே என்று பெரியாழ்வார் அருளி செய்வதைப் போலே வடிக்கோல வாழ்நெடுங்கண் மாமலராள் என்று காட்டும்படிக்கு, திருவாய்மொழியிலே இருக்கும்படிக்கு என்றும் சொல்லுகிறபடியே இந்த பாசுரங்கள் எல்லாம் காட்டினபடிக்கு திருவந்தாதி வடிக்கோல வாழ்நெடுங்கண் மாமலராள் என்பது இரண்டாம் திருவந்தாதி. அந்த பாசுரத்திலே சொல்லுகிறபடியே சௌந்தரியத்தால் மிக்கு சௌகுமாரியத்தை இட்டு நிரூபிக்கும்படியான பெரிய பிராட்டியார் வலவட்டத்திலும், எம்பெருமானுடைய வலப்பக்கத்திலே யார் இருக்கா? சௌந்தரியத்தாலே மிக்கு மிகவும் அழகாக இருக்கிறார். சௌந்தரியம்னா அழகு, அதுக்கு மேல சௌகுமாரியத்தை இட்டே நிரூபிக்கும்படியான அவளை சொல்லும் பொழுது அவளுடைய மென்மைத்தன்மையை வைத்தே அவளை நிரூபிக்க முடியும், அவளை அப்படியே சொல்ல முடியும். அப்படிப்பட்ட பெரிய பிராட்டியார் வலப்பக்கத்திலே இருக்கிறாள். ஏவம் பூதைகளாய் அவளுக்கு நிழல் போல்வனரான மற்ற நாச்சிமார் இடவட்டத்திலும் சேவித்திருக்க. ஏவம் பூதைகளாய்னா அந்த பெரிய பிராட்டியார் எவ்வளவு அழகாக எவ்வளவு மென்மையாக இருக்கிறாளோ அதே போலத்தான் பூமி பிராட்டியும் நீலாதேவியும் இருக்கிறார்கள். பூமி தேவியும் நீலாதேவியும் இருக்கிறார்கள். அந்த பெரிய பிராட்டியாருக்கு நிழலை போலவே இருக்கிறார்கள் இவர்கள். மற்ற நாச்சிமார்கள், அப்படிப்பட்ட நாச்சிமார்கள் இடவட்டத்திலே சேவித்திருக்க, இடது பக்கத்திலே இருந்து கொண்டு எம்பெருமானை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு நடுவே மூன்று மின்கொடிகளோடே கூடி தாமரை பூத்ததொரு காளமேகம் போலே அதாவது இவர்களுக்கு நடுவே, இந்த மூன்று பிராட்டிகளுக்கு நடுவே எம்பெருமான் எப்படி எழுந்தருளி இருக்கிறான் என்பதை காட்டுகிறார். மூன்று மின்கொடிகளோடே கூடி, இல்ல மின்கொடிகள், மெல்லியதான கொடிகள், அந்த கொடிகளோடே கூடி தாமரை பூத்ததொரு காளமேகம். ஒரு தாமரை, கருத்த தாமரை, கருநீலத்திலே இருக்கக்கூடிய தாமரை இருந்தா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு தாமரையா இருக்கு, அதே சமயம் காளமேகத்தை போல இருக்கு. வெள்ளி மலையை கிணிய படிந்திருக்குமா போலே, வெள்ளி மலைக்கு மேலே படிந்திருக்கிறது இருக்கக்கூடிய மேகம், அதாவது காளமேகமானது வெள்ளி மலைக்கு மேலே படிந்திருந்தால் எப்படி இருக்குமோ அதை போலே மூன்று கொடிகளாக இந்த பிராட்டிகளும் அவர்களுக்கு நடுவே ஒரு தாமரையாக எம்பெருமானும், காளமேகமானது நல்ல வெள்ளி மலைக்கு மேலே படிந்திருந்தால் எப்படி இருக்குமோ அதை போலே வீற்றிருந்து ஏழுலகும் தனிக்கோல் செல்ல எழுந்தருளி இருக்கிற நல்ல அந்த ஆதிசேஷ பரியங்காசனத்திலே எம்பெருமான் வீற்றிருக்கிறான். வீற்றிருந்த திருக்கோலத்திலே பரமபதத்திலே சேவை சாதிக்கிறான். தனிக்கோல் செல்ல இந்த மொத்த ராஜ்யத்தையும் எம்பெருமான் அங்கிருந்து நடத்துகிறான். அப்படி எழுந்தருளி இருக்கிற வாழ்புகழ் நாரணனான வாழ்புகழ் நாரணன், இந்த எம்பெருமான் சிறந்த குணங்களை உடையவன். அப்படிப்பட்ட நாரணன், நாரணரான ஸ்ரீ வைகுண்டநாதனை, அந்த ஸ்ரீ வைகுண்டநாதன் எம்பெருமான் பரமபதத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் அவனை கால விளம்பமின்றிக்கே கடுக நான் அனுபவிக்கும் பிரகாரம். கால விளம்பம் என்றிக்கே, கால விளம்பம்னா என்ன? கால தாமதம். கால தாமதம் இல்லாமல் உடனே கடுக நான் அனுபவிக்கும் பிரகாரம், உடனே சென்று அனுபவிக்கும் பிரகாரம், அனுபவிக்கக்கூடிய அந்த வழி இவனத்தை பெற்றிடுவான் என்று சஸ்நேகமாக உபகரித்து அருள வேணும். என்னிடத்திலே மிக ஆசையோட என்னிடத்திலே அன்போடே இதை நீ தேவரீர் அடியனுக்கு செய்தருள வேண்டும், இவன் இதை பெற்றிடுவான் என்று சஸ்நேகமாக இந்த மணவாள மாமுனிகளுக்கு இதை நாம் கொடுத்தருள வேண்டும் என்று ஆசையுடன் தேவரீர் இதை அடியனுக்கு உபகரித்து அருள வேண்டும். என் எதிராசா நல்கு என்று இவ்விடத்திலே சம்போதிக்கவுமாம். என் எதிராசா இதை நல்கு, இதை அடியனுக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்துல எடுத்து காட்டுகிறார். இது இந்த 23வது பாசுரம். கொஞ்சம் பெரிய வியாக்கியானம், அழகான பாசுரம். அதை இன்றைய தினம் அனுபவித்தோம். மேலே இருக்கக்கூடிய அர்த்தங்களை நாளைய தினம் அனுபவிக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், பிள்ளைலோகம் ஜீயர் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் தரிசனம் என்றே இதற்கு நம்பெருமாள் பேரிட்டு நாட்டி வைத்தார். அம்புபியோர் இந்த தரிசனத்தை எம்பெருமானார் வளர்த்த அந்த செயலறிகைக்கா.
பராங்குசன் அண்ட் பராங்குசன், பரகாலர், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார் இவர்களெல்லாம் முக்தர்கள் கோஷ்டியிலே இருப்பார்கள். இவர்களும் ஒரு பக்கம் இருக்கிறார்கள், ஒரு பக்கம் நித்தியர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆதிசேஷன், கருடன், அனந்த, விஸ்வக்சேனர் இவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள்னு காட்டுகிறார். நித்திய சூரிகளும் முக்தர்களும் ஒருத்தர்கள் மணிகளைப் போலே, ஒருத்தர்கள் இவர்கள் எல்லாம் முத்துக்களைப் போலே என்று காட்டுகிறார். சரி, நாளைக்கு பார்க்கலாம்.
This session is no longer being recorded.